Thaiveedu August இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் ஈழத்தமிழர்களுக்கான ஒரு திறந்த மடல். எழுதியவர் செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை. வாசிப்பவர் பாவனி சிவகுமரன். இலங்கை தீவில் தமிழர்களின் எதிர்காலமும் நிலைபேறான வாழ்வியல் சூழலும் எவ்வாறு அமையப்போகின்றது என்ற வாத பிரதிவாதங்கள் பல தரப்புகளிலும் பல மட்டங்களிலும் முடிவற்ற திசையில் விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. இத்தகைய வாதங்கள் யாவும் ஏதாவது ஒரு கருத்தியல் அடித்தளத்தை கொண்டதாகவோ அல்லது மூலோபாய அடிப்படையிலான நிகழ்ச்சி திட்டத்திற்கு அமைவானதாகவோ கட்டியெழுப்பப்படாமல் அதீதமான நம்பிக்கைகள், எதிர்ப்புணர்வுகள், பயங்கள், விரக்தி மனப்பான்மை மற்றும் தனிமனித அல்லது குழுநிலை நலன்களினை முன்னிலைப்படுத்தியதாகவே அமைந்துள்ளது மிகவும் வேதனைக்குரியதே. தற்போது இலங்கை தீவில் எழுந்துள்ள பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடிகளை தாண்டியும் புத்தாக்கமான அரசியல் செல்நெறியொன்றினை சிங்கள பௌத்த தேசியவாத மேலாதிக்கவாதிகள் மிகவும் நேர்மையுடனும் திறந்த மனதுடனும் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அரிதாகவே உள்ளது. உலகில் மாறிவரும் அரசியல், பொருளியல், பண்பாட்டு சூழ்நிலைகளை கருத்திற்கொண்டு சிங்கள தேசத்தின் சிந்தனையில் மாற்றத்தை தூண்டுவதற்கு ஏதுவான தலைமைத்துவத்தை கூட அடுத்த பல தசாப்தங்களுக்கு சிங்கள மக்கள் மத்தியில் கண்டறிய முடியாதுள்ளது. அவ்வாறு பரந்த சிந்தனை தளத்தில் சிந்தனைகளை முன்வைத்து வழிகாட்டக்கூடிய சக்திகள் கூட சிங்கள மக்கள் மத்தியில் மிக சிறுபான்மையினராகவும் பலமற்றவர்களாகவும் அச்சுறுத்தப்பட்டவர்களாகவுமே காணப்படுகின்றனர். சிங்கள பௌத்த மேலாதிக்க தேசியவாத சக்திகள் தங்களை மேலும் மேலும் வன்மையான போக்கு கொண்டவர்களாக வளர விடுவது தேர்தல் அரசியல் ஊடாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தங்கள் வர்க்க மற்றும் கட்சி நலன்களையும் குடும்ப நலன்களையும் தக்கவைக்க பெருவிருப்பு கொண்டுள்ள அனைத்து அரசியல் தலைவர்களின் தேவையாகவும் இன்று மாறியுள்ளது. நாட்டின் அதி உன்னதமான அரசியல் சாசனத்தில் உள்ளடங்கிய விடயங்களை செயற்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கும் தயாராக இல்லாத நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க இருப்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. சாதாரண விடயங்களில் கூட நாட்டின் சட்டமும் ஒழுங்கும் பேண முடியாமல் இருப்பதும், நீதித்துறையின் தனித்துவமும் நடுநிலையும் எந்தவிதமான தார்மீகமும் இன்றி சீர்குலைக்கப்படுவதும், இலங்கையின் அதிஉயர் மக்களாட்சி மன்றம் வழங்கிய சிறப்புரிமைகளால் மீறப்படுவதும் ஸ்ரீலங்காவின் அரசியல் அறமாக அனுமதிக்கப்பட்டுள்ளது.
இத்தகைய நிலைமையில் அண்மையில் தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சந்தித்த அமெரிக்க தூதுவர் தெரிவித்த கருத்து மிகவும் முக்கியமானது. எல்லா விடயத்திற்கும் சர்வதேசம் சர்வதேசம் என கூறிக்கொண்டிருக்காதீர்கள், சர்வதேசத்திற்கும் பல வரையறைகள் உண்டு என்ற கூற்று மிக தெளிவான செய்தியாகும். இந்த பூகோளத்தின் அரசியல் வரலாற்று பரிமாணத்தில் ஆட்சி அதிகாரங்களில் இருந்தவர்களும் தங்களை நிலைநிறுத்துவதற்காக பேரங்கள் பேசியவர்களும் உடன்பாடுகளை எட்டியவர்களும் நீதி நியாயத்தின் பெயராலும் மனித உரிமைகள், சமூக உரிமைகள் ஆகியவற்றின் அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலும் செயற்பட்டவர்களே அல்ல. இதனை மிக அண்மை காலத்தில் சிதைக்கப்பட்ட ஈராக், லிபியா போன்ற தேசங்கள் தொடக்கம் விடுதலையின் பெயரால் துண்டாடப்பட்ட கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளடங்கலாக வெளிப்படுத்துகின்றது. ஐரோப்பாவின் தானிய களஞ்சியம் எனப்படும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் உருவாக்கப்பட்டுள்ள மிக கொடூர யுத்தமும் கூட இதே பின்னணியினையே கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஐநா உடன்படிக்கையின் கீழ் பிரகடனப்படுத்தப்பட்ட பாலஸ்தீன தேசம் இன்று தொடர்ச்சியாக சியோனிச இஸ்ரேலினால் சிதைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டுக் கொண்டிருப்பதனை ஐக்கிய நாடுகள் சபை தொடக்கம் உலகின் நீதிக்காக போராடும் உரிமை சார்ந்த அமைப்புகள் வரை அனைத்துமே மௌனமாக அனுமதித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் சியோனிச ஆட்சி செய்வதனை தங்களது முன்மாதிரி பாடமாகவே கடந்த பல தசாப்தங்களாக ஸ்ரீலங்கா முன்னெடுத்து பின்பற்றி வருகின்றது என்பது சர்வதேச புலமையாளர்களின் ஆய்வுகள் மூலமே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மறுபக்கத்தில் தமிழர் தரப்பின் நிலைப்பாடுகளும் செயற்பாடுகளும் எத்திசை நோக்கி தமிழர் சமூகத்தை கொண்டு செல்கின்றது என்பது மிக பெரும் வினாவாக எழுந்துள்ளது. ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இந்தியாவுக்கான சுற்றுப்பயணத்தை முடித்த கையுடன் சர்வ கட்சி மகாநாடொன்றினை கூட்டியிருந்தார். அந்த மாநாட்டிற்கு தமிழர் தரப்பு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தொடக்கம் எதிர்க்கட்சிகள் உட்பட கஜேந்திரகுமார் அணி நீங்கலாக பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பங்கேற்றிருந்தன. ஜனாதிபதியினால் அழைக்கப்பட்டு தலைமை தாங்கப்பட்ட அந்த கூட்டத்தில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினை என்ற விடயம் புறந்தள்ளப்பட்டு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபைகளின் அமுலாக்கம் பற்றிய விடயமோ மூடுதன்மைப்படுத்தப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவின் வாய்ச்சொல்லில் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்த முன்னாள் வடக்கு முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் விக்னேஸ்வரன் கூட விரக்தியடையும் அளவுக்கு கூட்டத்தின் போக்கு சென்றிருந்தது. ஒரு கட்டத்தில் விக்னேஸ்வரன் நேரடியாகவே முன்பு தன்னுடன் ரணில் விக்ரமசிங்க பேசும்போது போலீஸ் அதிகாரங்கள் உட்பட்டதாக மாகாண அதிகாரத்தை விரிவுபடுத்திய அளவில் தருவதாக ஒப்புக்கொண்ட விடயத்தை ஏன் ஜனாதிபதி தற்போதைய கூட்டத்தில் கூறவில்லை என நேரடியாக கேள்வி எழுப்பினார்.
அப்போது ரணில் விக்ரமசிங்க தனக்கோ அல்லது தனக்கு முன்னைய ஏழு ஜனாதிபதிகளுக்கு கூட இவ்விடயத்தில் தற்துணிவாக தீர்மானம் எடுக்கும் அதிகாரம் இருந்ததில்லை. எனவே தன்னால் எந்தவிதமான தீர்மானமும் எடுக்க முடியாது. பாராளுமன்றமே பொருத்தமான தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும் என மிகவும் பொறுப்பற்ற பதிலை கூறியிருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமன்றி பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் முன்னைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பதிமூன்று பிளஸ் என்ற விடயம் பற்றி பேசியிருந்தார் என நினைவூட்டிய போது தனது சமநிலையினை இழந்து உங்களுக்கு என்னதான் வேண்டும் என்பதில் தெளிவில்லாமல் இருக்கின்றீர்கள், போய் அதனை தீர்மானித்துக் கொண்டு வாருங்கள் என்று சீறி சினந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மொத்தத்தில் ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் தன்னால் மாற்ற முடியாதே தவிர ஏனைய அனைத்தையும் நிறைவேற்று அதிகாரத்தின் கீழ் தன்னால் செய்ய முடியும் என்றுரைத்த அரசியல் குள்ளநரி என வர்ணிக்கப்படும் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனாவின் மருமகன் தான் என்பதை மிகவும் வெளிப்படையாக காட்டியிருக்கின்றார் இந்நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இப்போதாவது புரிந்திருக்கும் தமிழ் அரசியல் கட்சித் தலைவர்களுக்கு தாங்கள் மண்குதிரையை நம்பி ஆற்றை கடக்க முற்பட்டுள்ளார்கள் என்பது. இலங்கை தீவில் சிங்கள பௌத்த பெரும்பான்மை மேலாதிக்கவாதத்தின் எழுச்சியினால் உருவாக்கப்பட்ட தொடர்ச்சியான இன அழிப்பு செயற்பாடுகளில் இருந்து தமிழ் மக்களின் இறைமையினை மீட்டெடுக்கும் போராட்டத்திற்கு தீர்வாகவே இந்தியாவினால் நேரடியாக இலங்கை அரசுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டதே பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் மாகாண சபைகள் என்ற நிர்வாக பகிர்வு கட்டமைப்புமாகும். இணைந்து வாழும் பெருமை கேட்டோம், இல்லை என அடித்து விரட்டினார்கள். தன்னாட்சியும் தனிநாடும் கேட்டோம், தமிழர் தேசத்தை சாம்பல் பூத்த மேடாக்கினார்கள். உள்ளக சுயாட்சி கேட்டோம், அது பழங்கதை என்று பிதற்றுகின்றார்கள். குறைந்தபட்சம் சமச்சீரற்ற அதிகார பகிர்வு ஊடாக இன மேலாதிக்கத்தில் இருந்து தற்காத்து மீண்டெழும் வாய்ப்பு கேட்கும் போது அதுவும் இல்லை, நாட்டின் ஏனைய மாகாணங்களுக்கு ஒத்ததான அதிகார பரவலாக்கல் பற்றி பாராளுமன்றத்தில் கூடி பேசலாம் என்கின்றார்கள். இப்போதாவது நாங்கள் புரிந்து கொள்ளப் போகின்றோமா எங்களது கையறு நிலையினையும் கையாலாகத்தனத்தையும் கனவுகளில் சவாரி செய்யும் போராட்ட முனைப்புகளையும்? அமெரிக்க தூதுவர் கூறியது போல் சர்வதேசத்திற்கு மட்டுமல்லாமல் பிராந்திய வல்லரசான இந்தியாவிற்கும் வரையறைகளும் முரண்பட்ட நலன்களுக்கும் இடையேயான தெரிவுகளும் உண்டு என்பதனை புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தாமதமே. இந்திரா காந்தி அம்மையார் தலைமையிலான இந்திய உபவல்லரசு பாலஸ்தீனத்தின் விடுதலை போராட்டத்திற்கு பின்பலமாக நின்றது. அதனை நம்பி எமது இளைஞர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுகளில் இந்தியாவின் ஆயுத பயிற்சியிலும் ஆதரவிலும் தமிழீழம் பிறக்கும் என்று மாயக்கனவு கண்டோம். முக்தி பாகினி தலைமையிலான வங்காளதேச விடுதலைக்கு இந்தியா நேரடியான ஆதரவளித்து படை நடத்தியது. ஒடுக்கப்பட்ட தேசத்தை ஒடுக்குமுறையாளரிடம் இருந்து விடுவிக்கவா அல்லது தனக்கு இருபுறத்திலும் நிலப்பரப்பினை கொண்டிருந்த பாகிஸ்தான் என்ற எதிரி நாட்டின் பலத்தை சிதைத்து தனது பாதுகாப்பினை உறுதி செய்யவா என்பது பற்றிய புரிதல் எமக்கு இன்னமும் ஏற்படவில்லை என்பது மிகவும் விசனத்துக்குரியது.
அன்றைய சூழ்நிலையில் பாகிஸ்தான் என்ற நிலத்தொடர்பற்ற எதிரி நிலம் பிரிக்கப்படுவது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு தேவையானது. ஆனால் இலங்கை தீவு என்ற சிறிய நிலப்பரப்பு பிரிக்கப்படாமல் தனது கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வருதல் மட்டும்தான் இந்தியாவின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் என்பது இன்றைய இந்தியாவின் மட்டுமல்ல, இந்திரா காலத்து இந்தியாவின் தேவையாகவும் இருந்தது. ஒட்டுமொத்தத்தில் இலங்கை தீவினை பணிய வைத்து தனது வழிக்கு கொண்டு வருவதற்காக பலியிடப்பட்டது ஈழத்தமிழர்களின் வாழ்வும் வளமும் வாழ்நிலமும் வருங்காலமுமே. தற்போதைய மோடியின் இந்தியா இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான தொடர்புகளை கனெக்டிவிட்டி கட்டியெழுப்ப முனைந்துள்ளது. இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு ஊடாக அந்த தொடர்புகளை விமான போக்குவரத்தாகவும் கடல் வழி போக்குவரத்தாகவும் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற நப்பாசை தமிழ் மக்களுக்கு பேராசையாக இருந்தாலும் இது முழுமையாக நிறைவேறுவதற்கு ஸ்ரீலங்காவின் மறைகரங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. யுத்த காலத்தில் முன்னூறு மீட்டருக்கு குறைவில்லாத தூரத்துடன் போர்க்கால விமானத்தளமாக இயங்கிய பலாலி விமானத்தளம் தற்போது வெறுமனே தொள்ளாயிரம் மீட்டர் தூரங்கொண்ட விமான ஓடுபாதை நிலையில் இருந்து விரிவடைய முடியாமல் உள்ளது. பலாலி விமான நிலையத்தினை சர்வதேச விமான நிலையமாக மாற்றும் தமிழர்களின் கோரிக்கையினை இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவனியா மற்றும் பலாலி விமான நிலையங்களின் அபிவிருத்தி என மடை மாற்றுகின்றார். இந்தியா தமிழ்நாட்டின் காரைக்காலில் இருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் மற்றும் சரக்கு கப்பல் சேவையானது மூன்று வருடங்களை கடந்து தற்போது நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கடல்வழி போக்குவரத்தாக அடுத்த வருடம் வரை தாமதிக்கப்பட்டுள்ளது. சமகாலத்தில் அண்மைய தனது இந்திய விஜயத்தின் போதும் ராமேஸ்வரம் மன்னார் கடல்வழி போக்குவரத்தின் அவசியத்தையும் இதனை விரைவுபடுத்தப்பட வேண்டிய அவசியத்தையும் மட்டுமன்றி ஒரு தரைவழி பாதையின் ஆய்வுகளின் அவசியத்தையும் உடன்பட்டு வந்திருக்கின்றார். தரைவழி பாதைக்கான ஆய்வு தொடங்க முன்னரே அதனால் ஏற்படக்கூடிய இந்திய விஸ்தரிப்பு வாதத்தின் ஆபத்துக்கள் பற்றி சிங்கள பௌத்த தேசியவாதிகள் எதிர்ப்பு குரல் எழுப்ப தொடங்கிவிட்டனர். அது காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் மறுபக்கத்தில் இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான தொடர்புகள் தமிழ் தேசத்தின் ஊடாக நடைபெறாமல் சிங்கள தேசத்துடன் நேரடியாக உருவாக்கப்படும் திட்டங்கள் களநிலையினை தாண்டி உருக்கொள்ள தொடங்கிவிட்டன. ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி ஐம்பது என்ற தொலைநோக்கு திட்டத்தின்படி மன்னார் தீவும் பெருநிலப்பரப்பின் கரையோரமும் மல்வத்து ஓயா ஆறு வி ஆறு நிலப்பகுதியாக வரலாற்றுக்கால ஆதாரங்களின்படி வடமத்திய மாகாணத்தின் வளர்ச்சி பிராந்தியங்களுக்குள் கவர்ந்திழுக்கப்படும். அப்போது ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கு குறையாத மக்களை கொண்ட புராதன அனுராதபுர ராஜரட்டை ராச்சியம் மீண்டும் தோற்றம் பெறும். எனவே அதற்கு கட்டியம் கூறுவதாக ராமேஸ்வரம் மன்னார் கடல்வழி பாதை விரைவில் திறக்கும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. சிங்கள பௌத்த சிந்தனாவாதிகளின் முன்னுணர்வுகளின்படி கத்தோலிக்கரை பெரும்பான்மையாக கொண்ட நீர்கொழும்பு மாவட்டம் எவ்வாறு சிங்கள மக்களின் மாவட்டமாக தன்னிலை இழந்து போனதோ அதுபோன்ற மாதிரியாக மன்னார் மாவட்டத்தை உருவகிக்கத் தொடங்கி அதற்கான புள்ளிக்கோலங்கள் ஆங்காங்கே வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
தமிழர் தேசத்தை கூறு போடுவதில் காலத்திற்கும் மாறிவரும் அரசியல், பொருளியல், பூகோளவியல் மாற்றங்களை மட்டும் வாய்ப்பாக கொள்ளாமல் தாங்கள் காலத்திற்கு காலம் எதிர்கொள்ளும் இயற்கை பேரிடர்கள் மட்டுமல்லாமல் வேறு நெருக்கடிகளுக்கு ஊடாக தம்மீது சர்வதேசம் சாட்டும் அனுதாப உணர்வினையும் தமக்கு அனுகூலமாக மாற்றி சிங்கள பௌத்த தேசத்தை கட்டியெழுப்பும் நிகழ்ச்சி திட்டத்தை விரிவுபடுத்தியும் விரைவுபடுத்தியும் வருகின்றனர். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு தமிழ் மக்களின் எதிர்கால செல்நெறியை எவ்வாறு கொண்டு செல்லலாம் என சிந்திக்க மறுப்பவர்களாகவும் வாக்கு வங்கி அரசியல் கட்சிகளால் மக்களை கூறு போட்டு சிதைக்கும் அரசியல் குழுநிலை பிரமுகர்களின் கைகளிலும் வாய்களிலும் தமிழர்களின் எதிர்காலத்தை ஒப்படைத்துவிட்டு செயலற்று கரைந்து காணாமல் போவது எத்தனை காலத்திற்கு? இந்த கட்டத்திலும் அரசியல் கட்சிகளினதும் புலனாகாத மறைகரங்களாக போராட்டங்களை இயக்குகின்ற சக்திகளினதும் மக்களை மனிதாபிமான அடிப்படையிலாவது காப்பாற்றுவோம் என கருதி தமது சிறு சேமிப்புகளை கூட தேசத்திற்காக அர்ப்பணித்துள்ள பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர் உறவுகளின் உழைப்பின் ஊடாகவும் மட்டும் தாயகத்தின் இருப்பு தக்க வைக்கப்பட்டுவிடும் என இன்னமும் நம்பும் ஏமாளிகளாக நாங்கள் இருக்க முடியுமா? நான் இங்கு பேசுவது இலங்கை தீவினை துண்டாடி தமிழர் தேசத்தை உருவாக்கும் மாயக்கனவினை அல்ல. மாறாக இலங்கை தீவினுள் ஏனைய இனங்களுக்கு சமானமான ஆற்றல்களையும் அடையாளங்களையும் அரசியல் மற்றும் பண்பாட்டு இருப்புக்கும் ஆன ஈழத்தமிழர் சமூகத்தை மட்டுமல்ல, ஏனைய எண்ணிக்கையில் சிறுத்து போயுள்ள சக தேசிய இனங்களான முஸ்லிம் மக்கள், மலையக தமிழர்களின் இருப்பினையும் செழுமையினையும் தனித்துவ அடையாளத்தினையும் கட்டியெழுப்பும் உரையாடல்களையும் ஊடாட்டங்களையும் தேடியறியும் முயற்சிக்கு முன்வரமாட்டோமா? எமது அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது வாக்கு வங்கி அதிகார கதிரை அரசியலுக்கும் அப்பால் தேசத்தினதும் மக்களது நிலைபேறான இருப்புக்காக ஒரு தேசிய நெறிப்படுத்தற் சபையாக ஒன்றிணைய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி அவர்களை நிர்பந்திக்க மாட்டோமா? எங்களால் முடியாதா? முடியும் என்பதே எங்கள் முடிவாகட்டும். விரைந்து செயற்பட முனைவோம் வாருங்கள். நன்றி.